வாங்க பாருங்க. பார்த்தீர்களா? என்ஜின் குலுங்குகிறது. காரணம் தெரியுமா? உண்மையில் ஆக்சிஜன் சென்சாரில் அதிக கார்பன் தான் காரணம். இதை திறந்து பார்ப்போம். இது எல்லாம் கார்பன் தான். அடுத்து அதை சுத்தம் செய்யலாம். வணக்கம் அனைவருக்கும். பார்த்தீர்களா? முழுவதும் சுத்தம். அதை மீண்டும் பொருத்துவோம். நீங்கள் சரி, காரை ஸ்டார்ட் செய்கிறேன். என்ஜின் இன்னும் குலுங்குகிறதா என்று பார்ப்போம். அது குலுங்குவதை நிறுத்தினால் நண்பா, சிவப்பு இதயத்தை ஏற்றுங்கள். போகலாம். பிரேக்குகளை பிடி, துவங்கு. மெதுவாக தொடங்குங்கள். என்ஜினை பார்ப்போம். மீண்டும் முயற்சி. வாவ், அதிர்வில்லை. எப்படி கற்றுக்கொண்டீர்களா? என்னை பின்தொடருங்கள். என் முகப்பில் 1000 கார் அறிவு உள்ளது.